Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
கடந்த சில ஆண்டுகளாகவே ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட வந்தது வந்து அந்த பேராசிரியர் nirmaladevi அவர்களுடைய வழக்கு. இந்த மாதிரி கல்லூரி மாணவர்களை தவறான பாதைக்கு அவர் அழைத்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச தவறான பாதைக்கு அழைத்தாருன்னு நான் நியூஸில் பலமுறை நானே படிச்சிருக்கேன் அந்த வார்த்தை. ஏன்னா அதை சொல்ல முடியாதுங்கிறனால நாகரிகமாக தவறான பாதைக்கு அழைத்தார், வாட்ஸ்அப்பில் பேசினது எல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு. அப்புறம் இடையில அப்படியே கப்சிப் ஆயிடுச்சு. இப்போ தீர்ப்பு 10 ஆண்டுகள் வந்திருக்கிறாங்க. அப்போ பன்வாரிலால் புரோஹித்துங்கிற அந்த ஆளுநர் பேர் ரொம்ப பிரபலமாச்சு. என்ன அப்படி ஆளுநர் பேர் மறைக்கப்படுதா அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. இப்போ வந்து இந்த வழக்கில் இவங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பாகி 10 ஆண்டுகள் சிறைன்னு இருக்கிறாங்க. இதுக்கட்டில் நிறையா நடந்தது. ஃபஸ்ட்டு இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த வழக்கு எந்த வழக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கீழமை நீதிமன்றங்களில் ஒரு கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா இரட்டை ஆயுள் தண்டனை, கொடூரமான தண்டனைகள்லாம் இருக்கும். அதே வந்து அதை நம்ம தப்புன்னு சொல்லலை, அவன் பண்ணியிருக்கான், அந்த நீதிமன்றம் அப்படி கொடுத்துருக்கும். ஆனால் பணம் உள்ளவனும் செல்வாக்கு உள்ளவனும் இது உள்ளவனும் என்ன பண்ணுவான்னா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வக்கீலை வைப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை செலவு பண்ணுவான். எங்கெங்கே செலவு பண்ணுவோம் செலவு பண்ணி எஃப்ஐஆர்லேருந்து சார்ஜ் ஷீட்லேருந்து வீக்காக கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போகும்போது அதை எப்படி உடைக்கணுமோ உடைச்சி வெளியில் வந்துடுவான். அது வந்து பல வழக்குகளில் பார்க்கணும். நீங்கள் பணம் படைத்தவர்கள் மல்டி குரோர் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விசாரணைக்கே வர்றதே இல்லை, டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கும். இது பல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த nirmaladevi வழக்கை பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலை நடக்குது, சரியா? ஒரு கொலை நடக்குதுன்னா ஒரு குற்றவாளியை போலீஸ் பிடிச்சிரும். பிடிச்சி இவன் தான் குற்றவாளின்னு எஃப்ஐஆர்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்புவோம். அப்போ நீதிமன்றத்தில் இவன் ஒரு வக்கீல் வச்சுருப்பான், அரசு தரப்பில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
அது அரசு தரப்பு வழக்கறிஞர் யாருமே வழக்காடிகளுக்கு பணம் கொடுக்க முடியலன்னா அரசே ஒரு வழக்கறிஞரை படுத்துறோம், அப்படி தானே?
அது வேற்றுங்க, அது இது அந்த சப்ஜெக்டில். இப்போ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதாடுது யார்? அரசு ஒரு வக்கீல் இருப்பார், இந்த ப்ரைவேட் வக்கீல் இவனுக்காக வாதாடுற வக்கீல், அதில் வந்து திறம்பட வாதாடி அவன் வெளியே கொண்டு வந்துடுவார்.
ம்.
அப்போ அந்த கொலையில் வந்து இவர் கொலையாளி கிடையாது, இவர் வந்து விடுவிக்கப்படுறார் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துடுறாரு. அப்போ அந்த கொலை நடந்தது உண்மை தானே, ஒருத்தன் செத்தது உண்மை தானே? அப்போ அவனாக மருந்து குடிச்சு வச்சுட்டானா, இல்லை அவனாக கத்தி எடுத்து குத்தி, அதாவது முதல் நாள் பேப்பரில் என்ன வரும்னா, அந்த பிரச்சனை இருக்கும்போது 5 பேர் மர்ம நபர்கள் விரட்டிட்டு வந்து ரோட்டில் தாறுமாறாக விரட்டி கத்தியால் சரமாரி இது அருவாளால் வெட்டி கொலைன்னு இருக்கும். ஆனால் தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல விசாரணை ஆவணங்கள் இல்லாத ஆதாரம் இல்லாத வைத்து நீதிமன்றம் வந்து பேப்பரில் போடுறதையோ பொதுவான சொல்கிறதையோ கேட்காது அப்படின்றது ஒரு இது.
நீதிமன்றம் எதை பார்க்கணும்னா நீதிமன்றத்திற்குள் நடக்கக்கூடிய வாதங்கள் பிரதிவாதங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து அவர் விடுதலை ஆயிடுவார். இது வந்து நீதிமன்றத்தோட கணக்கு, ரைட்டு, ஓகே. இது போலீஸோட கணக்கு 5, இது பேப்பர்காரன் 5 பேர் வளைச்சி வெட்டினான்னு போட்டிருக்கான். கடைசியில் ஒருத்தர் செத்தது தான் மிச்சமாக இருக்குமே தவிர இந்த குற்றவாளி வெளியே வந்துட்டான்னா அப்போ அவனை கொன்னது யார்? அவனாக வந்து 5 பேரை கூப்பிட்டு சூழ சொல்லி அவனே கத்தி எடுத்து சரமாரி அப்படியே குத்தி செத்துட்டானா அப்படின்ற கேள்வி பல கொலை வழக்குகளில், பல கொள்ளை வழக்குகளில், பல வழக்குகளில், ஊழல் வழக்குகளில் சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி
சங்கர்ராமன் கொலை வழக்கு கூட யார் கொலை செய்தாங்கிற மாதிரி தெரியாத மாதிரி தானே கேஸ் போயிருச்சு.
ஆமாம் கேஸ் போட்டுருச்சு. அப்புறம் யார் செத்தான்னா சங்கராச்சாரியார் பிடிப்பாங்க, கூட இருந்தவர் பிடிப்பாங்க, விசாரணை பண்ணால் எல்லாம் பிடிச்சி இவங்கெல்லாம் குற்றவாளி கிடையாது. சங்கராமன் அவராக மருந்து குடிச்சு செத்துட்டாரு, ரத்த வெள்ளத்தில் மருந்தை குடித்து ரத்த வெள்ளத்தில் செத்து கிடந்தார் அப்படின்ற மாதிரி.
கிட்டத்தட்ட இப்போ யார் கொண்டாலும் தெரியலையே.
ஸோ இது வந்து நம்ம நாட்டை பிடிச்ச சாபக்கேடு. இது இந்த மாதிரியாக என்ன தீர்ப்புகள் வருது. அப்போ கொலை பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல, கொள்ளை அடித்தவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல, அது வராது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு அதே மாதிரி தான் முடிஞ்சிருக்கு. nirmaladevi செய்தது தவறு. நிர்மலாதேவியை நோக்கி இந்த வழக்கு நகர்ந்திருக்கிறது. சரியா? nirmaladevi எந்த பெண்ணையெல்லாம் தொலைபேசியிலேயோ இதுலேயோ அழைத்தாரோ அவர் பெயரை வெளியிட முடியாது. ஏன்னா பெண் என்பதால் வெளியிட முடியாது.
ஆமாம், அது வேணாம்.
வயசு கம்மியாக இருக்கும், மேஜராக இருக்க மாட்டாங்க, மைனராக இருப்பாங்க. அவர்கள் இதில் சம்மந்தப்படாதவர்கள், அழைக்கப்பட்டவர்களே தவிர அவர்கள் இதோட உடன் கிடையாது.
அவங்களுக்கு இதுக்கு தொடர்பு கிடையாது.
அதனால் அவர்களை பற்றி சொல்ல முடியாது, அவர் பற்றி இல்லை. ஆனால் இது யாருக்காக பரிமாறப்படுவதற்கு இந்த உணவை சமைத்தார்கள் அப்படின்னு இருக்குல்ல.
அதுதான் மெயின்.
இப்போ அண்டா அண்டாவாக வாசலில் வச்சு ஒருத்தன் பிரியாணி செய்கிறான். அவனா லூஸா? அவனும் அவன் பொண்டாட்டி தின்னுட்டு படுக்கிறதுக்கு வெளியில் வச்சு அண்டாவை வச்சு ஆளை வச்சு சமைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விசேஷமாக இருக்கும், இல்லை யாருக்கோ ஒருத்தர் பரிமாறுவதற்காக தான் இருக்கான். அப்போ அந்த அண்டா எங்கே, அந்த பிரியாணி எங்கே, யாருக்காக பரிமாறுவதற்கு அந்த பிரியாணி ஆக்கினா அப்படின்ற அந்த தகவல் அந்த இதே இல்லையே. இப்போ அதை தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. nirmaladevi சட்டம் தன் கடமை செய்திருக்கிறது. வேறு வழக்கு விசாரணை நடந்திருக்கு. nirmaladevi இவர்கிட்டலாம் ஃபோன் போட்டிருக்கான ஆதாரம் இருக்குது. இந்த ஒன் சைடு ஃபுல்லாக விசாரித்து nirmaladevi செய்தது தவறுனாங்க. nirmaladevi யாருக்காக செஞ்சா? அந்த மாணவர்.
இது அப்போதே பேசப்பட்டது, அப்போவே பரபரப்பாக பேசப்பட்டது.
ஆமாம், இதில் வந்து அந்த நபர் நீங்கள் சொன்னீங்களே அவர் தான் பெரியவர்.
ஆமாம், ஆளுநர் பேரும் அடிபட்டுச்சு அப்போ ஆளுநரா. ஆனால் வந்து அதை இன்னும் அவங்களும் அதை என்ன சொல்ற இல்லைன்னு அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். ஆனால் அதை
இல்லைன்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவாங்க? அதுக்கு தான் ஆதாரம் இருக்கு. அப்போ அவரை ட்ரான்ஸ்ஃபர் நைஸாக ஒரு 6 மாதம் கழித்து கடத்தி விட்டுறாங்க. தமிழகத்தில் தீய செயல்களை செய்வதற்காகவும் தமிழகத்தோடைய அமைதியை குலைப்பதற்காகவும் அனுப்பப்பட்டவர் தான் அந்த ஆளுநர். அவரே அமைதி குலைந்து அவரே ஓடி போயிட்டார் 6 மாதத்தில் அவர் செய்த செயல்கள்னால அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க. அந்த கமிட்டிக்கு யார் தலைவர் அப்படின்னா அவரே தலைவர். குற்றச்சாட்டு உங்கள் மேலே, நீங்கள் தான் அந்த படுபாதக செயலை செய்துட்டீங்க அப்படின்னு. உடனே நீங்களே என்ன பண்ணுறீங்க, அப்போ என் தலைமையில் கமிட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும், அப்போ நானே விசாரிக்கிறது தான் சரியாக இருக்குன்றீங்க. நீங்களே ஒரு கமிட்டியை போட்டு நீங்களே விசாரித்தா எப்படி இருக்கும், இல்லை நானே விசாரித்தா எப்படி இருக்கும் என் மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு இந்த கேலி கூத்து, கோமாளி கூத்து எல்லாமே நடந்தது. அதை தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி பணம் இருப்பவனும் அதிகாரம் இருக்கவனும் இந்த சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிடுறான். இது இந்தியாவில் தொடர்ந்து எல்லா இடங்களிலும், எல்லா மாநிலங்களிலும், எல்லா ஊர்களிலும் இதுதான் நடந்துட்டு தான் இருந்துச்சு.
ஓ, இது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து அம்பலப்பட்டுருச்சு.
இது வந்து வெளியில் வந்துருச்சு. தமிழ்நாடுனால நோண்டி நொங்கு எடுத்துட்டாங்க மீடியாவில். சில பத்திரிகைகள்லாம் இது என்னை பற்றி செய்தி போடக்கூடாதுன்னு அந்த ஆளுநர் வந்து போய் ஸ்டே வாங்கின, ஆமாம் ஆமாம், போய் அவர் மேலே கேஸை போட்டு அவர் தொடர்ந்து நான் வெளியிடுவேன் ஆகிறத பாடுறான்ற மாதிரிலாம் போட்டார்.
nakkheeran பத்திரிகையெல்லாம் தொடர்ந்து அவர் கோபால்லாம் இது பண்ணார்.
அந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுத்தார். அதில் குற்றவாளிகளை தூக்கணும் அப்படின்ற மாதிரி எதையும் பண்ணலை. புரியுதா உங்களுக்கு? அவர் 65 வயசு 70 வயசில் நல்லா இது பண்ணிட்டு தப்பி ஓடிட்டார். இதில் இந்த நிர்மலா தேவி இருக்கால, இவ ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ஆளுநர் அப்படின்ற, அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எவனுக்கு எது தேவையோ அதை கொடுத்துட்றாங்க. இப்போ வைஸ் சான்சலர் ஆகணும் அப்படின்னா கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தா தான் பண்ண முடியுது. ஆளுநருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வர முடியுதுன்றது உலகறிந்த உண்மையாக இருக்குது. சிறு சிறு பதவிகள் சில இதை பிடிக்கிறவன் அடுத்து வரணும் மேலே வரணுன்றவன் நமக்கு ப்ரெஷர் இல்லாமல் அடுத்தடுத்து ஒரு பெருசாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுறான்னா அதுக்கு அவன்கிட்ட பணம் இருக்காது, பணத்தை கொடுத்து இருக்கார். சரி, இந்த நபர் வந்து இந்த விஷயத்தில் வீக்காக இருக்கார் அப்படின்னோடனே அதுக்கு லிங்கில் உள்ள ஆட்களை பிடிச்சி, அம்மா ஒரு 3 பிள்ளைங்க அந்த மாதிரி ஏதாவது பேசி பாருங்கம்மா, பேசி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வாங்கி தரேன், பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடுவோம், ஆளை மட்டும் ரெடி பண்ணுங்க, ஒரு 2-3 பேர் ரெடி பண்ணுங்கள், 2-3 பேரை மட்டும் ரெடி பண்ணுங்கம்மா, நீங்கள் என்ன கோடிக்கணக்கில் காசாக கொடுக்க போகிறீங்க, அடுத்து நீங்கள் இருக்கிற இடமே வேறம்மா, நான் பார்த்து பண்ணித்தரேன், நீ ஆளை மட்டும் ரெடி பண்ணுங்கன்னா அவன் அவனுக்கு லிங்க் வச்சுருப்பான், அவன் அவனுக்கு லிங்க் வச்சுருப்பான். யாரோ சம்மந்தம் இல்லாத பிள்ளைங்க அவனை பாஸ் போடுறேன், பிஹெச்டியில் உனக்கு மார்க் போடுறேன் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டி அப்படி வளையிறதுக்கு 90% பிள்ளைங்க வந்து ஒத்து வர மாட்டாங்க. வளைஞ்சா லாபம் தானே, 3 பேருக்கு லாபம் தானே, பெரிய பதவி கிடைக்குது இல்லை, ப்ரமோஷன் கிடைக்குது, சம்பளம் கிடைக்குது, அதிகார பதவி கிடைக்குது.
அந்த பொண்ணுங்களுக்கு பணம் வேணும்னு ஆசை காட்டி பேசுவாங்க.
ஆமாம், அது என்னன்றதை கொடுத்துருவாங்க. இதுதான் அப்போது நடந்தது. அதிலேருந்து அந்த விலாங்கு மீன் தப்பி விட்டது, தப்பி பஞ்சாப் போயிடுச்சு. இன்னும் பார்க்கலாம். இதில் வந்து அப்பாவின்னு சொல்ல முடியாது, பேக்ரவுண்ட் இல்லாத இந்த நிர்மலா தேவி மாட்டிக்கிட்டா. அவளுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. ஏன்னா இந்த கேஸை பார்த்தாலே தெரியுது அவளுக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லைன்னு. மீதி 2 பேர் விடுதலையாக இருக்காங்க. அவர்கள் வந்து எந்த வகையில் விடுதலை ஆனாங்கன்னு என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா நிர்மலாதேவி வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, யாருக்காக பேசினாங்கன்னா, யார்கிட்ட பேசினாங்களோ, யார் யார் பேரை சொல்லியிருக்கிறாரோ அவர்களே நீ விடுதலை செஞ்சுட்டேன்னா இந்த கேஸும் வந்து அப்பீலில் போகும்போது காலி ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து சட்டப்படி வழங்கப்பட்ட தீர்ப்பு இல்லைன்னு அவர் சொல்ல, நம்ம சொல்லலை. நிர்மலாதேவி வழக்கறிஞர் நேற்று கொடுத்த பேட்டியில் சட்டப்படி ஆய்ந்து அளித்த தீர்ப்பு அல்ல, 2 பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய தூண்டுதலில் தான் இவர் பண்ணாருன்றதுக்கான ஆவண ஆதாரங்கள் இருக்கும்போது அவரே வந்து அக்யூட்டல் ஆகி விடும்போது அப்போ நிர்மலா தேவின்ற வழக்கம் அக்யூட்டல் தான் ஆகணும்.
அவங்கள கூட கன்விட் பண்ண.
ஆமாம் அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இதில் கிளியர் கட்டாக ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா, செத்தவன் தானாக கொலை செய்யப்பட்டவன் தானே குத்தி கொண்டு மருந்தை குடிச்சு செத்துட்டான்ற மாதிரி கொலை கேஸ் எப்படி முடியுமோ அதே மாதிரி யாருக்காக இவ செஞ்சா nirmaladevi அப்படின்றது இல்லாமல் பெரிய தலைகளை பூரா தப்ப விட்டுட்டு இந்த பெண்ணை மாட்ட வச்சிட்டாங்க.
இது ஒரு பெரிய லாஜிக் ஓட்டம் இல்லை அது. வேணா அந்த அம்மா எதுக்கு எதுக்கு அந்த அம்மா எதுக்கு இத்தனை பெண்கள்கிட்ட பாருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த வீடியோ காட்சி வந்துச்சு.
ஹோமோசெக்ஸ் பண்ணுறதுக்கா கூப்பிட்டா
இந்த அம்மா எதுக்கு கூப்பிட்டுச்சு? அது தெளிவாக சொல்லுதே, தனக்குன்னு கூப்பிடுற மாதிரி தெரியலையே. அப்ப அந்த நபர்
தனக்கு எப்படிங்க கூப்பிட முடியும்? என்ன அப்போ வந்து நீங்கள் அந்த நபர் யார், அந்த கல்பிரிட் யார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீதிமன்றத்தில் ஆவண ஆதாரங்கள் இருக்கணும், அப்போ தான் நீதிமன்றத்தை எடுத்துக்கிறோம். அதை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் தப்பிக்க வேண்டியவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஆளை மாட்ட வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க.
இந்த அம்மா ஒரு கருவி மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம், இதுக்கு பேக்ரவுண்டே இல்லை.
கூப்பிடுற, ஆமா, கூப்பிடுற கருவி மாதிரி இருந்திருக்கு. யாருக்காக கூப்பிட்டாங்களோ, இதுகிட்ட யார் ஆசை காமிச்சானோ, இப்போ இதுகிட்ட பணம் தரவே பதவி தரவேன்னு சொன்ன ஒருத்தர் இருப்பான்ல, அவனும் தப்பு தானே.
ஆமாம், அவனே விட்டாங்க. ஏன்னா
இப்போ இந்த அம்மா நினைச்சா காட்டி கொடுக்கலாம்ல.
காட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி நேரடியாக அந்த மேலே பகவானோட தொடர்பு கிடையாதுல்ல, புரியுதா? இதட்ட வந்து இந்த அம்மா இந்த லேடிட்ட இதெல்லாம் டைரெக்டாக தெரியாது, புரியுதா உங்களுக்கு?
இந்த அம்மாக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ம்
ஆனால் அந்த நபரை கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க, கவர்னரை கூப்பிட்டு.
ம் ம்
இது போய் கவர்னர்கிட்ட பேசுகிற ஃபோட்டோலாம் வெளியாச்சே. அதாவது அங்கே சிக்னல் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு லேடி வரும் பாருங்க, இப்போ அந்த லேடி தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க.
ம்
சரி ஏற்பாடை பண்ண சொல்லுன்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த நான் மிடில் மேன் ஒருத்தர் இருக்கான்ல, அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அவனை வந்து சேர்க்கலை ஆட்டையில்.
ம்
என்ன பண்ணிட்டாங்க, நிர்மலா தேவியை மாட்டி விட்டாங்க. அந்த யார்கிட்ட பேசினாலும் அந்த மேன் தப்பிச்சு ஓடிட்டான், அவன் பெரிய ஆள்.
ம்
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த எவன் ஒருத்தன் நிர்மலா தேவிக்கு நேரடியாக அந்த ஆளுநரை தெரியுமா தெரியலையான்னு தெரியல. ஆனால் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறது அப்படி தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவன் வந்து ஒரு சாதாரண ஒரு ப்ரொஃபஸர், இவன் ஒரு சாதாரண ப்ரைவேட் காலேஜில். அதுக்கு ஒருத்தன் இருந்திருப்பான்ல, அதுக்கு மேலே ஒரு தலை இருந்திருக்கும். அந்த தலை தான் வந்து ஒருத்தனை ரெடி பண்ணி நீ ஆளை ரெடி பண்ணுன்னு சொல்லியிருக்கான். அவன் தான் நிர்மலா தேவியை ரெடி பண்ணியிருப்பான். அப்போ அந்த தலை யாருன்றதும் வரல, யாரும் வரல.
ம் ம் அவங்க யாருமே வரல. இந்த அம்மாவா ஏதோ தனியா யாருக்கோ கேட்ட மாதிரி
யாருக்கோ கேட்ட மாதிரியும் பொதுவாக நீங்கள்லாம் ப்ராஸ்டியூஷன் பண்ண வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டு, எங்கேயோ கூப்பிட்டீங்களே மேடம் அப்படின்னா, இல்லை நீங்களாக பண்ணுங்கன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி இந்த வழக்கை முடிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டாங்க.
அந்த ஆள் தான்
இந்த காலம் தாழ்த்துவதே இந்த லாஜிக் எல்லாம் மறைக்கதான். காலம் தாழ்த்தி மறந்துடுவாங்க மக்கள்.
எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து அப்படியே இப்போ ஊற போட ஊற போட அது வந்து பல ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்வாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில போனால் இந்த வழக்கு அன்னைக்கு இருந்த சூடு, அன்னைக்கு இருந்த பரபரப்பு இன்னைக்கு இல்லை. அந்த சம்மந்தப்பட்ட நபர்லாம் போயிட்டார் வெளி மாநிலத்துக்கு. அப்படி இருக்கும்போது கடைசியில் வடிகட்டி இதை மட்டும் சிக்க வச்சு
அன்னைக்கு nakkheeran, ஜூவி மாதிரியான புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் அட்டைப்பட செய்தியே இவங்க தான் ஆளுநராக தான், இது ஆளுநர் மாளிகை தொடர்பாக கூப்பிட்ட நபர் யார், இப்படி தான் தலைப்பு வச்சு வச்சு போடுவாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. ஆனால் அப்போ இந்த கேஸ் நடந்திருந்தால் மக்கள் இதெல்லாம் சூடாக கேட்டிருப்பான்.
கேட்டிருப்பேன் என்னடா பண்ண, ஆனால் தெரியும் ஏதோ ஒன்று வந்துச்சுல மாட்டோமா அது மறந்துடும்.
இப்போ பல பேருக்கு ஆமால எந்த ஊர், விருதுநகரா ஏதோ ஊரில்.
ஏன்னா அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்குது.
ஆமாம்,
அதனால தான் இந்த காலம் தாழ்த்துறது, காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி அந்த ஆள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பஞ்சாப் போனதுக்கப்புறம் இந்த வழக்கு கூப்பிட்டு விசாரணை பண்ணி முடிச்சிருக்காங்க.
ம் ம்.
இது அப்பீலுக்கு போகும்போது பல விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இன்னும் நிறைய பேர் சிக்குவாங்க.
ஆமாம், அந்த இது வந்து nirmaladevi வழக்கறிஞர் இன்னும் ஸ்ட்ராங்கான வழக்கறிஞராக இருந்தால் இன்னும் அந்த கேஸில் நோண்டி நொங்கு எடுத்து nirmaladevi வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. nirmaladevi க்கு 10 வருஷம் தான் தண்டனை கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொடுத்து இதை விட்டாங்க இல்லை, அப்பீலில் அந்த அம்மா வெளியே வர்றதே யாருக்குமே தெரியாமல் பண்ணிடுவாங்க.
பெரிய செய்தியாகவே இருக்காது.
அது வெளியே வந்துடும்.
இப்பயே அந்த அந்த அப்ப இருந்த வீரியம் இல்லை, அப்ப இருந்த வீரியம் இல்லாத அளவு குறைச்சிட்டானுங்க.
ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு வெளியே வந்துடும்.
அந்த பரபரப்பு இல்லை, பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒரு 2-3 வருஷத்தில் வரலாம். வரும்போது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆனால் இதில் உண்மையான குற்றவாளிகள் பதவி ஆசையை காமிச்சும் காசு ஆசையை காமிச்சும் தூண்டி விட்டவன் எல்லாமே தப்பிச்சிட்டான். என் மேலே கேஸில் 2 பேர் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அவர்கள் 2 பேர் தான் மெயினாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவர்கள் 2 பேர் தான் மெயினாக இதில் இருந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
அவர்களுக்கு மேல் உள்ள நபர் யார்? அந்த நபருக்கும் அந்த நீங்கள் சொன்ன கவர்னருக்கும் தான் லிங்க் இருக்கும். அப்போ அவங்கள பூராத்தையும் தூக்கிட்டு பார்த்தா தனியாக நிற்கிறது nirmaladevi. நிர்மலாதேவிக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, ரைட்டா? அவளை வந்து பிடிச்சி உள்ள போட்டாங்க.
இப்படி இவங்க போகும்போது இப்போ அப்பீலுக்கே போனாலும் இந்த அம்மா மனசு வச்சாதானே எல்லாத்தையும் சொல்ல முடியும். இவங்க இவங்க இவங்க
அந்த அம்மாவுக்கு தான் தெரியாது யாருன்னு.
ம்
இந்த அம்மாவை கான்டாக்ட் பண்ண ஒருத்தங்க, அவனை ஏவி விட்டேன் ஒருத்தங்க, அவனை ஏவி விட்டேன் இன்னொரு பெரிய தலைங்க. அந்த தலைக்கும் இந்த ஆளுக்கு தான் கான்டாக்ட் உண்டு. இப்போ நீங்கள் நிர்மலாதேவிட்ட பேசினவெல்லாம் அங்கே வேலை பார்க்குற ஒரு கூட வேலை பார்க்குற ப்ரொஃபஸராகவோ இல்லை ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாகவோ யூனிவர்சிட்டி ஸ்டாஃபாகவோ தான் இருப்பான்.
ம்
அவன் வந்து அவன் மேலிடம் இருக்குல்ல, அவன் மேலிடம் வந்து அவனை காப்பாற்றிருச்சுல்ல.
ம் ம்.
யாரை காப்பாற்றுறாங்க பாருங்கள். நிர்மலா தேவிக்கு கவர்னரோட எந்த தொடர்பும் கிடையாது. அவள் ஃபோனில் பேசினது கிடையாது, எதுவுமே.
அவங்களுக்கு இது யாருன்னே தெரியாது.
ஆமாம், கவர்னருக்கு அடுத்த லெவலில் கவர்னருக்காக ஒருத்தன் கூட்டி கொடுத்தான்ல ஒருத்தன் பெரிய ஆள் யூனிவர்சிட்டியில், அவனையும் நிர்மலா தேவிக்கு தெரியாது.
ஆமா. ம் ம்
நிர்மலா தேவிக்கு தெரிஞ்சவெல்லாம் இந்த லோக்கல் ஸ்டாஃப் 2 பேர்.
ம்
அந்த பெரிய ஆள் என்ன பண்ணுறான்னா அந்த பெரிய ஆளை அடைய போடுறான். கவர்னருக்கு இன்னொருத்தன் வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்றான்.
ம்
அவன் மிகப்பெரிய ஆள். அவன் வந்து நேரடியாக பேச முடியாதனால அவனோட பிஏவோ அவனோட அசிஸ்டண்ட்டையோ இல்லை அவனோட ஆஃபீஸில் வேலை பார்க்குறானோ ஒருத்தன் ஏவி விடுறான். அவன் தான் நிர்மலா தேவியை காண்டாக்ட் பண்ணுறான். இப்போ இவங்க எந்த செயினை உடச்சிட்டாங்கன்னா நிர்மலா தேவியோட ஒருத்தன் தொடர்பு கான்டாக்ட் வச்சுட்டே இருந்தான்ல, இவனுக்கும் நிர்மலா தேவிக்கு தான் தெரியுமே தவிர நிர்மலா தேவிக்கு இவருக்கு தான் தெரியும்.
ம்
ஆனால் அவர்கிட்ட அவள் பேசினது கிடையாது, நம்பர் கிடையாது, பேசினது கிடையாது.
ம் ம்
அப்படிங்கும்போது அப்போ இவ பொய் சொல்கிறா, பெரிய ஆட்களை பெரும் பதவியில் இருக்கிற காட்டி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி, ஆமாம் அப்படின்னு சொல்லி என்ன ஆதாரம் வச்சுருக்கேன்னு கேட்பாங்க.
ம். அவங்க நற்பேருக்கு கிளம்புற வைக்க பார்க்குறியா?
இல்லை இவர் சொன்னார் அப்படின்னாரு. அவர் சொன்னாருன்னா அது ஆதாரமாயிருமா, யார் வேணாலும் யாரை வேணாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு அந்த வகையில் என்ன பண்ணிட்டான்னா நிர்மலா தேவின்ற கோச்சை தனியாக அந்த இன்ஜின்லேருந்து கழட்டி விட்டாங்க.
இப்போ இந்த கேஸ் இந்த அம்மா மட்டும் தனியாக நிற்கிது.
தனியாக நிற்கிது. இந்த லிங்க் பண்ணி கூட்டி கொடுத்தான்ல கொடுக்குற ஏற்பாடு பண்ண சொன்னான்ல, அவனை வந்து அழகாக அந்த மேலிடம் வந்து காப்பாற்றிடுச்சு. அந்த லிங்கில் உள்ளவனை பூரா தூக்கிடுச்சு. தூக்குனப்ப நடுவில் வெற்றிடம், இங்கே வந்து நிர்மலா, இது யார், தேவி, அங்கே வந்து அந்த மேப்படி ஆள் இங்கே இருக்காங்க.
nirmaladevi.
இவங்களுக்கு நேரடி தொடர்பே இல்லை.
இப்போ அவரெல்லாம் மறந்துருப்பாங்களே, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஆளு இங்கே மாறியாச்சு.
இதில் ஆதாரம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுனால இந்த கேஸில் நீ என்ன வழக்கு நடத்தினாலும் அந்த மேப்படியானா உள்ளே இழுக்க முடியாது. ஏன்னா ஆதாரம் வேணும்னு வாங்கி அவர் உன்ட்ட ஃபோனில் சொன்னாரா, ரெக்கார்டிங் வச்சுருக்கியா?
அவர் கண்டிப்பாக டைரக்டாக நிர்மலாட்ட பேசியிருக்க மாட்டார்.
அவர் வந்து நிச்சயமாக பேசிக்க மாட்டார். அவர் ஒருத்தையும் கேட்டிருக்கவும் மாட்டார். இங்கே இவங்களா வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருப்பான். சில பேர் வராங்கல்ல, சும்மா சார் என்ன வெயிலில் வந்துருக்கீங்க, வாங்க ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க. ஐயோ வேணாம் எனக்கு சளி பிடிக்கும். சாப்பிடுங்க சார், ஒரு லெமன்னாலும் சாப்பிடுங்க, ஒரு இந்த ஆப்பிள் சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு இல்லை. நான் எல்லாரையும் சொல்லலை, வம்பா போட்டு இறக்கி விடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கவர்னரை இறக்கி விட்ருக்காங்க ஒரு கும்பல், நாங்கள் பண்ணுறோம் சார்னு.
ம் ம்.
அவனுக்கு கீழே வேலை பார்க்குறவன் தான் நிர்மலா தேவியை லிங்க் கிடச்சி நீங்கள் ரெடி பண்ணுங்கள் மேடம், உங்களுக்கும் பலனாக இருக்கும், எனக்கும் பலனாக இருக்கும், எல்லாருக்கும் பலனாக இருக்கும், பெரிய பார்ட்டி, பெரிய இடம், பெரிய ஆளாயிருவீங்க அப்படின்னோடனே இது போன்ற அறவெட்டுகள் இந்த மாதிரி பண்ணி.
இப்போ பெரிய புள்ளியெல்லாம் தப்பிச்சாச்சு. இந்த அம்மாவுக்கு மட்டும் 10 வருஷம் சிறை. இப்போ அந்த அம்மா அடிக்கடி இந்த வழக்காடு மன்றத்துக்கு வர பாருங்க, இது கேஸ் பாருங்க, ரொம்ப வருஷம் ஆனதுனால பல இதை நினைவு வச்சுக்க வேண்டியது. திடீர் திடீர்னு சாமி ஆடும் வந்து இப்படி.
அது வந்து என்னென்னா ஒரு இன்ஃபீரியர், அதாவது ஒரு சைக்காட்ரிக் சைக்காலஜிக்கல் இது என்ன, நம்ம இப்படி மாட்டிடுவோமா, இப்படிலாம் நடக்கும், ஜெயிலுக்கெல்லாம் போவோம், 10 வருஷம் ஜெயிலெலாம் இருக்க வேண்டியது வரும்ல அது நினச்சிருக்காது. ப்ரொமோஷனுக்காக சத்தம் இல்லாமல் ஒரு பிள்ளையை கூப்பிட்றோம், அது போய் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்? அந்த பிள்ளை நம்மளோட மேலிடத்தில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க கூட்ட ஏமா போமான்னு சொல்லிடுவாங்க. நமக்கு எங்கேயும் செல்வாக்கு இருக்குன்னு சாதாரணமாக நினச்ச nirmaladevi இவ்வளோ தூரத்துக்கு இது போய் நம்மளை ஆயுள் தண்டனை வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க, தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு போய் கொடுக்க சொல்லுவாங்கன்றது நினச்சிருக்காது. அப்போ அதோட வெளிப்பாடு தான் சாமி ஆடுறது, பேய் ஆடுறது, இங்கிட்டு ஓடுறது, அங்கிட்டு ஓடுறது. ஒரு வகையில் அதுவும் பாவம் தான்.
ஏதோ ஒன்று சாதாரணமாக கேட்டு பாருங்க, கிடைச்சா துண்டில் விழுந்தா நல்லது தானே.
ஆமாம்,
அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த டெக்னாலஜி தெரியல அந்த அம்மாவுக்கு.
ஆமாம், ஆமாம், ரெக்கார்ட் பண்ணி போட்டு காலி பண்ணி விட்டாங்க.
இல்லை, அது வந்து அந்த நேரத்தில் எப்படி சொல்லப்பட்டதுன்னா, ஒரு மாதிரி தன்னை மனநல பாதிக்கப்பட்டவராக காண்பித்துக் கொள்வதற்காக இந்த அம்மா ஏற்படுத்திய பிம்பம்.
ஏங்க உண்மையிலே அது ஒரு அபலைப்பெண் தாங்க. அது என்னன்னா, இப்போ ஒரு இந்த மாதிரி தவறான விஷயத்தை செய்தது அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா அது முட்டாள் தாங்க. அது அதெல்லாம் எப்படி ப்ரொஃபஸர் வேலைக்கு சேர்த்தாங்கன்றதே தெரியல. சரியா? அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் அது. ஒன்றும் அறமொக்க தான் அது. இவன் மாட்டின உடனே அது டோட்டல் அறமொக்கையாச்சு. அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரவர்கள் செய்த வழிபாடு. நீங்கள் அந்த காலத்தில் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு குடும்பம் தாங்க முடியாது, மாமியார் பிரச்சனை தாங்க முடியாது. திடீர்னு வருஷத்துக்கு ஒரு நாள் சாமி வந்து மாமியாரை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கும். ஏண்டி பாவி, நீ என்னடி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிற சாமி வந்துருச்சுன்ற பேரில் மாமனாரை திட்டுவாங்க, புருஷனை போட்டு அடிப்பாங்க, புருஷனை திட்டுவாங்க தலைவரி கோலத்தில். ஏண்டா நீ சொன்னதை கேட்டியாடா, நீ வந்து தப்பு செஞ்சுருக்கடா அப்படி இப்படின்னு அவனை சாதாரண மனநிலையில் பேச முடியாதெல்லாம் சாமி வந்த மனநிலையில் பேசுவாங்க. அது காலங்காலமாக உள்ளது. அந்த வகையில் தான் அந்த பொம்பளையும் ட்ரை பண்ணியிருக்காப்புல.
nirmaladevi. எனிவே
ஆனால் ஒரு கல்வி வளாகத்தில் இப்படி நடப்பதுங்கிறது வெக்கக்கேடான விஷயம் இல்லை. ஏன்னா தாய் தந்தையினர் வந்து இப்போ என் பிள்ளை என்கிட்ட இல்லை காலேஜில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளை விட பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் கல்லூரி வளாகம் இவ்வளோ மோசமாக ஒரு பணத்துக்காக இப்படி செய்யுங்கிறதுலாம்
எல்லா இடத்துலையும் இருக்கிறதா, இங்கே மட்டும் இல்லை இப்போ மட்டும் இருக்கிற மாதிரி தெரில. கல்லூரி வளாகத்துக்கு போனோடனே எல்லாம் பாதுகாத்து எல்லாம் பண்ணிட முடியாது. ஏன்னா ஒரு மனிதனை 24 மணி நேரமும் ஒரு மனிதனை வந்து நீங்கள் ஒரு 4 மணி நேரம் பார்த்துருப்பீங்க நல்லவன்னு சொல்லுவீங்க, ஒரு 6 மணி நேரம் பார்த்துருப்பீங்களா? அவன் இருக்கேன்னு அவன் சாயந்தரம் எப்படி இருப்பான், 6 மணிக்கு மேலே எப்படி இருப்பான், நைட்டு 11 மணிக்கு மேலே எப்படி இருப்பான், 3 மணிக்கு எப்படி இருப்பான்லாம் யாருக்குமே தெரியாது.
அவன் மனசுக்குள்ள என்னென்ன மிருகம் இருக்குன்னு யாரு வடிவேல் மாதிரி தான்.
பொண்ணோ பையனோ அனுப்புகிறீங்க, ரைட்டு, நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த 12 மணி நேரத்தில் நல்ல பையனாக இருக்கான், அவன் இருக்கான்னா, அதற்கப்புறம் கல்லூரி போகிற வழியில் என்ன நடக்குது அவங்க என்னன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது தனி மனிதனுடைய விஷயம். நம்ம நினைக்கிற மாதிரி நல்லதாக நடந்தால் நல்லது தான், அப்படி தான் எல்லோரும் நம்பிக்கை தானே வாழ்க்கை, அப்படி தான் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நினச்சிக்க வேண்டியதான். ஆனால் எல்லா வகையிலையும் அந்த இளம் பெண்களுக்கும் பருவ வயதுடைய பெண்களுக்கும் எல்லா வகையான ஆபத்துகளும் அவர்களை சூழ்ந்திருக்கும். அவர்கள் வாழ்கிறதுன்றதே வந்து ஒரு சேஃப்டியாக வாழ்கிறதுன்றதே அது சூழ்நிலை, குடும்பம், கல்லூரி, அதை போகக்கூடிய பாதை எல்லாத்துலேயும் அடங்குனது தான் ஒரு இதாக இருக்குது,
இது பணபலம் அதிகார பலம் உள்ளவன் செய்யும் போது மறைக்கப்படுது.
மறைக்கப்படுது.
அவன் பார்த்துக்கலாங்கிற திமிரு வருது அவனுக்கு.
இருக்கு, அவன் வந்து செய்கிறான், அந்த அவனை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்றது தான்.
ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி மேல்முறையீடுகள் ஒரு வாய்ப்பு இருக்குது. யார், ஏன்னா இது ரொம்ப லாஜிக், இதுக்கு பெரிய லா படிச்சிருக்குன்னு அவசியம் இல்லை. சரிப்பா, அந்த அம்மா யாருக்காக அந்த அம்மா கூப்பிட்டுச்சே, யாருக்கு கூப்பிட்டாங்க, கூப்பிட்டவங்க யார், அவங்க யார், அந்த டீட்டெயிலை வெளியிட வேண்டிய. இப்போ பொள்ளாச்சி வழக்குலேயும் அதானே இஷ்யூ ஆச்சு. பொள்ளாச்சி வழக்குலேயுமே சரி அவங்க யார் என்ன அப்படிங்கிறத முழுமையாக ஆதாரத்தோட nakkheeran இவங்க வீடியோ இதெல்லாம் வந்து கூட அவங்க இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ பணபலம் இருக்கிறவன், ஒரு அதிகார பலம் இருக்கிறவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு ஒரு 10-15 வருஷம் அந்த கேஸை இழுத்து போட்டால் எல்லோரும் மறந்துடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் போகுது. பார்ப்போம், இதோட மேல்முறையீட்டில் இன்னும் அந்த தப்பிய புள்ளிகள்லாம் சிக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தின் குறித்து பின்னணியில் உள்ள அரசியல், அதிகாரம், நடப்பு அரசியல், இதை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.